பச்சை பிள்ளைன்னு கூட பார்க்காம எல்லாரையும் எங்கள் குழந்தைய திட்டுறாங்க, எங்கள் குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் நெல்லை சங்கரும் ஷீலாவும் அழுது ஒரு வீடியோ போட்டாங்க. இல்லை, எனக்கு புரியலை, நீங்கள் கண்டென்ட்டுக்காக என்ன வேணால் பண்ணுவீங்க, கண்டென்ட்டு கல்யாணங்கிறீங்க, கண்டென்ட்டு கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்னு ஒன்று ஒன்றையும் சொல்லிட்டு இப்போ குழந்த மாசமாக இருக்கிறது, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த பிறந்துருச்சு இப்படின்னா யார் நம்புவா? ஆனால் அது உண்மையாகவே உங்களோட குழந்தையா இருந்தாலும் திட்டுறது உண்மையாகவே ரொம்ப தப்பு. ஏன்னா அது ஒரு உயிர். ஆனால் ஒரு கண்டென்ட்டுனாலும் ஒரு அளவோடு போடணும். அதை விட்டுட்டு வீடியோக்காகவும் வைரலானோ வியூஸ் போகணும் அப்படின்ற காரணத்துக்காக கண்டதையும் பொய் சொல்லி அது ஏதாவது ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் இல்லை நாங்கள் கண்டென்ட்டுக்காக தான் பண்ணணும், திவ்யா கள்ளச்சி நானும் சேர்ந்து சும்மா வெறும் இது கண்டென்ட்டு அப்படிங்கிறீங்க. அப்புறம் பார்த்தா நிஜமாலே எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் மாசமாக இருக்கேன், மிளகாப்பு, இப்போ குழந்த பிறக்க போகுது எல்லாம் சொல்கிறீங்க. உண்மையாகவே ஒரு விஷயம் நம்ம அடிக்கடி பொய்யா பண்ணும்போது திரும்ப நம்ம உண்மையாகவே ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடந்தாலும் பார்க்குறவங்களுக்கு அது பொய்யா தான் தெரியும். அதுக்கு ஒரு செம்ம எடுத்துக்காட்டு அப்படின்னா ஷீலாவும் நெல்லை சங்கர் தான். ஆனால் உண்மையாகவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அது அவங்க குழந்த தானான்னு உண்மையாகவே இன்னும் புரியவே இல்லை. ஆனால் ஷீலாட்ட இருக்க ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எப்பயுமே வந்து ஆபாசமாகவோ அரைகுறையாவோ ஆடை போட்டு ஆடாமல் தன்னை வந்து ஒரு கோமாளி மாதிரி காமிச்சிக்கிட்டு மட்டுமே தான் வீடியோ போடும். அந்த வகையில் ஷீலாவை எனக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும். சாதனா, சூர்யா அவங்கள மாதிரிலாம் இல்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக பண்ணும். அந்த வகையில் ஷீலாவை பாராட்டலாம் தான். ஆனால் உண்மையாகவே ஷீலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்த பிறந்துருச்சா, நெல்லை சங்கர் தான் ஹஸ்பண்டா அப்படிங்கிறது இன்னும் புரியவே இல்லை. எது எப்படி இருந்தாலும் தயவு செஞ்சு ஒரு குழந்தைய வந்து திட்டாதீங்க. அது அவங்க குழந்தையா இருக்கட்டும், மற்றவங்க குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தைய வந்து திட்டாதீங்க. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வருது, இன்னும் மூணு வருஷத்துக்கு இப்படி தான் பண்ண போகுது. ஏன்னா ஷீலாவும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஏதோ பெட்ஷீட்டை வச்சு பொத்தி இதுதான் குழந்தை அப்படின்ற மாதிரி தொட்டிலில் காமிக்கிறாங்க.